வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மண்பானையில் மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்போட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த வீடியோலேயே நாட்டுக்கோழி ரசம் எப்படி எடுக்கணும், நாட்டுக்கோழி சூப் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்போட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாட்டுக்கோழி குழம்பு மண்பானையில் தான் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்து அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நாட்டுக்கோழியை குக்கரில் சேர்த்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், சிக்கனை வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவு சீரகமும் கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து நம்ம சூப்பு வந்து எடுத்துக்கலாம். அதுக்காக சும்மா நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி அதையுமே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்க்கும்போது அந்த சூப் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் ஒரு கிலோ அப்படின்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அரை கிலோ அப்படின்னா ஒரே ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கறி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சூப் தண்ணி எடுக்க போகிறோம், அதனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் போல் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரெண்டு வகையாக மசாலா வந்து அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் சேர்த்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பிரியாணி இலை, ரெண்டு பிரியாணி இலையை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு பட்டை, மூணே மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். கசகசா இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கசகசா இல்லை, அதனால் ஆட் பண்ணலை. வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல காரமாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஆயில் சேர்த்து நல்லா ஃபைன் நல்லா வறுத்துக்கணும். மண்பானை வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வரணும், அதனால கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவு கொஞ்சம் தாராளமாக ஆயில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து நல்லா கிறிஸ்ப் கொஞ்சம் நல்லா ரெட் கலர் லைட் ப்ரௌன் கலரில் மாறி வரும். அந்த அளவு நல்லா வறுத்துக்கணும். குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணி இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காயை வந்து இந்தளவு நல்லா கிறிஸ்பியாக வர்ற மாதிரி, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வறுத்த மசாலா எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது அதே மண் சட்டியில் நான் ஆயில் எதுவுமே சேர்க்கலை. நம்ம தேங்காய் வறுத்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் வந்து ஆயில் ஃபில்டர் ஆகி வரும். அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணது போக கொஞ்சம் ஆயில் இருக்குது. இப்போ இதுலேயே வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வணக்கிக்கணும். நூறு நூற்றி ஐம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு வெங்காயத்தை டேரெக்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவு வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நறுக்கெல்லாம் வேணாம், இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு நாலு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். சின்ன வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு தக்காளி கொஞ்சம் பெரிய பெரிய தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் கொஞ்சமாக கருவேப்பிலை, நிறையா சேர்த்துறாதீங்க, சும்மா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு அந்த ஒரு கொத்து மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர அளவு வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வெங்காயம் வந்து சூப்பராகவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிக்கணும். இதை பாருங்க, ரெண்டு விசில் விட்டுட்டு தம்மில் இறங்குனதுக்கப்புறம் சூப்பராகவே கறி வந்து வெந்து வந்திருக்கு. சூப்புமே சூப்பராக தயாராகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே இந்த சூப் தண்ணியை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக சூப் வந்து எடுத்திருக்கேன். நம்ம நாட்டுக்கோழி வேக வச்சு பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நிறைய எடுத்துட்டிங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெப்பரை வந்து நல்லா இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நாட்டுக்கோழி சூப் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சளி இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் நாட்டுக்கோழி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போது மண்பானையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மண்பானை நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்து இது ரெண்டையுமே நல்லா வணக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து லைட்டாக இனிப்பு சுவை கொடுக்குங்க, அதனால அந்த பெரிய வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் ஆயிலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும்.
நாட்டுக்கோழி குழம்பு நல்லா ட்ரெடிஷ்னலாக பண்ணணும் அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுங்கள். அப்போ தான் நாட்டுக்கோழிக்கான சுவையும் நல்ல ஒரு டேஸ்ட்டுமே அந்த நல்லெண்ணெய் கொடுக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த நாட்டுக்கோழி அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வந்து கறியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா போட தேவையில்லை. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே ஆயிலில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்போவுமே நாட்டுக்கோழி குழம்பு நார்மலாக நம்ம குக்கர்லேயும் பாத்திரத்துலேயும் வைக்காமல் ஒரு தடவை மண்பானையில் வச்சு பாருங்கள். அதோட சுவை வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா கிளறியாச்சு. இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாம். ஆயிலில் ஒரு ரெண்டு நிமிஷம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு வதங்கி வரட்டும். பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம், அதாவது மல்லித்தூள். மசாலா ஆட் பண்ணும்போது அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வரமிளகாய் தேங்காயெல்லாம் சேர்த்து ஒரு மசாலா அரைச்சிருக்கோம். அதுவே நல்ல ஒரு காரம் கொடுக்கும். அது வந்து மைல்டாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் மசாலாவும் வந்து இந்த சிக்கனில் வந்து நம்ம வந்து சேர்க்குறோம். எனக்கு வந்து கோழிக்கறி நல்லாவே வெந்து வந்துருச்சு. அதனால நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்த அந்த மசாலா எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து கறி வேகலை அப்படின்னா நம்ம கறி வேக வச்ச தண்ணியை இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு கறி வெந்ததுக்கப்புறம் தான் மசாலா வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த தேங்காய் வரமிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மீதி வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் மசாலா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்து தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சி வச்சுருந்தா பாருங்கள், அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கோழியை வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சூப் தண்ணி, அதை வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. அதனால் நான் மசாலா எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் வந்து பார்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு விஷயம், நாட்டுக்கோழி ரசம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ அது எல்லாமே இதே மாதிரியே சிக்கனை வந்து வேக வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலாவை பாதி பாதி ஆட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ரசம் எடுக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த ரசத்தை எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீதி மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே நாட்டுக்கோழியில் நாட்டுக்கோழி சூப்பும் எடுக்கலாம், நாட்டுக்கோழி ரசமும் எடுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குழம்பு வந்து எனக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் வரமிளகாயும் சேர்த்து எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா மீதி எல்லாமே வலிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய். ஃபைனலாக இதில் அப்படியே கொத்தமல்லியை தூவி இதை மிக்ஸ் பண்ண வேண்டாம், அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த ஆயில் அதுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாமே சூப்பராகவே பச்சை வாசனை போயிட்டு ரெடியாகி வந்திருக்கும். இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்பு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. காரமும் நல்லா சுருக்குன்னு வந்திருக்குங்க. ஸோ கார சாரமாக மண்பானையில் நாட்டுக்கோழி குழம்பு மணக்க மணக்க தயாராகிடுச்சு. நல்லா சூடான இட்லியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழி குழம்பு நல்லா மணக்க மணக்க தயாரான நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.